எல்லாருக்கும் வணக்கங்க. சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை முடிஞ்சு வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க Snegithi Foodsல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை உடச்சி போட்டோங்க. ஒரு நானூற்றி முப்பது தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம். இந்த நானூற்றி முப்பது தேங்காயை நாங்கள் எண்ணிக்கையில் வாங்கினாங்க. அதாவது பீஸ் ரேட்டில் வாங்கினோம். பீஸ் ரேட்டில் இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினோம். கொண்டு வந்து சேர்த்ததுக்கு செலவு வந்து ஒன்றாயிரம் ரூபாச்சுங்க. மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒரு தேங்காய் வந்து வாங்கியிருக்கேங்க. இப்போ இந்த தேங்காயை உடச்சி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சு நாள் கழித்து தேங்காய் கொப்பரை ஆய்க்கப்புறம் எவ்வளோ எடை வருது, எவ்வளோ ஒர்க் அவுட் ஆச்சு, கொப்பரை என்ன விலைக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, மறுபடியும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு எடுத்துகிட்டு போகும்போது தேங்காய் எண்ணெய் விலை என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. நாங்கள் இந்த நானூற்றி முப்பது தேங்காய் எண்ணிக்கையில் வாங்கினது உரித்து நாங்கள் எடை போடும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஒரு கிலோ வெயிட் வந்துச்சுங்க. எல்லாமே நல்ல முத்துன தேங்காய்ங்க. ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பியூராக தேங்காய் கொப்பரை கிடைக்குங்க. இதுலேருந்து நல்ல தரமான சல்ஃபர் ஃப்ரீயான தேங்காய் கொப்பரை கிடைக்குங்க. எங்கள் வாடிக்கையாளருக்கு தரமான தேங்காய் எண்ணெய்க்கு தரமான தேங்காய் கொப்பரை உற்பத்தி ஆகிட்டு இருக்குதுங்க. நிலக்கடலை பருப்பு வந்து உடச்சிருக்கோங்க. நிலக்கடலை பருப்பு உடச்சிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்குற நிலக்கடலை நாட்டு நிலக்கடலை, இது உடச்சிருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றும் நீங்கள் சாப்பிட போகிற உணவுப் பொருளுங்க. இதுக்கான வேலைகளை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொல்லிங்க. ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்க சொல்கிறேங்க. உடச்சி வச்சிருக்க நாட்டுக்கடலைங்க. உடச்சி வச்சிருக்க நாட்டுக்கடலை.